இனிது இனிது வாழ்க்கை இனிது அன்றா இன்றா ரெண்டாயிரத்துக்கு முன்னாலியா பின்னாலியா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி மாதிரி இன்றுன்றது ஒரு கத டிவி குடும்பத்துல சரி சமமாக இருப்பது இன்றுதான் அப்பதான் குடும்பத்துல தலைவர்ன்றது கணவன் தான் அவர் தான் சொல்லுவார் அதாவது அந்த எண்பதுல தான் பார்த்தீங்கன்னா குடும்பத் தலைவர் இருக்கார்ல ஹஸ்பண்ட் எங்க போறன்னு கூட சொல்ல கிளம்பு கிளம்புறாங்க எங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க இந்த மாதிரி போய் தான் பார்த்துக்கணும் அந்த மாதிரி இருந்தது இப்போ அப்படிதான் முடியாதுங்க கல்யாணத்துக்கு வரலையாண்ணா நான் வரல நான் வரலன்றா ஏனா தேவைங்க இல்லைங்க உங்க தங்கச்சி வரோம் மீனா சண்டை வரோம் அதாவது தங்கச்சி சண்டை போடல இவங்களே சொல்றாங்க அந்த கணவன் எது சொன்னாலும் நம்பி எதிர்த்து பேச பயந்து அதெல்லாம் எண்பது இப்போ அப்படி இல்லை ஃபடாஃபட் தான் உங்க அப்பா லூசு அண்ணா ஆமாங்க கரெக்டு அப்படின்னா ஒத்துக்கணும் பார்த்தேன் இல்லைண்ணா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாளா அப்படின்னா டக்கு நான் என்ன பண்ணேன் சும்மா தமாசுக்கு சொன்னேன் அப்படின்னா அவல நான் சொன்னது சீரியஸ் தான்றா ஒண்ணும் பண்ண அப்படியே தான் ஆனால் முன்ன என்பதில் வரதட்சணை கொடுமை அதிகமாக இருந்தது பார்த்துக்கிறீங்களா சரியா மருமகள்கள் தற்கொலை நிறைய பார்த்துக்கிறீங்களா மாமியார் கைது இப்போலாம் அந்த கிடையாது பார்த்துக்கிறீங்களா குறைஞ்சிருச்சு ஏன் மாமியாரும் மருமகனும் புரிஞ்சுன்னு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க ரெண்டும் ஃப்ரெண்டாக இருக்கு சார் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஏன்னா பொது எதிரி வேற ஆளு வெச்சு செய்துங்க ரெண்டும் சார் அன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சீரியல் பார்க்குறாங்க சார் சீரியலில் ஒரு ஹீரோ வரான் இந்த மருமக மாமியார்கிட்ட சொல்லுது இவர் ஸ்மார்ட்டாக இருக்கான் இல்லாத்த அப்படின்னு அதுக்கு மாமியார் சொல்லுது ஆமாமா நமக்குன்னு வந்து வாச்சதுங்களே அப்படின்றாங்க இது மாமியார் மருமக கிட்ட சொல்றாங்க திடீர்னு மருமக சொல்லுது இன்னும் தப்பாக நினைக்காதீங்க அத்தை உங்க பையன் கொஞ்சம் தத்தி தான் அப்படின்னு அதுக்கு மாமியார் சொல்லுது எல்லாம் உங்க அப்பா மரிய சார் எண்பதுலாம் பாத்தீங்கன்னா சார் நல்லா சமைக்கிற ஒய்ஃப் கிடைச்சவன் பாக்கியவான் அது போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம் சமைக்க தெரியாத ஒய்ஃப் மாட்டான் சித்தம் அப்போல்லாம் ஹோட்டலும் கிடையாது நம்ம இவங்க சொன்ன மாதிரிதான் இப்போ அப்படி இல்லை சார் அங்கங்கே ஹோட்டல் இருக்கு அங்கங்கே ஹோட்டல் இருக்குது திருப்தியா போய் சாப்பிடலாம் திடீர்னு என் ஒய்ஃபு கையப்பட்டு ஹோட்டலுக்கு போல வாங்க என்ன போனேன் போனா ஃப்ரீயா கொடுக்குற மாதிரி அவ்வளோ கும்பிடுங்க ஹோட்டலில் டோக்கன் கொடுத்து வெளில உட்கார வச்சுட்டான் என் ஒய்ஃப் அங்கே வந்து சொல்றா எவ்வளோ வீட்டில் சமைக்க மாட்டா இருக்குது அப்படின்றா இவன் சமைக்கல கூடி வந்துக்கிறா என்ன மீதி உட்கார்னுக்குற லேடிஸை கிண்டல் பண்றா எவ்வளோ ஒரு அப்பெல்லாம் எண்பதுல வந்து லேடிஸ்ல வேலைக்கு போகுது கம்மி ரொம்ப கம்மி இல்ல நீங்க அந்த காலத்துல ஒரு அரசாங்க அலுவலகமோ இல்ல கம்பெனிலயோ உள்ள போனீங்கன்னா வெறும் ஆம்பளைங்க தான் வேலை செய்வாங்க இல்ல லைட்டா தூக்கம் வரும் நம்மளுக்கு போன எல்லாம் போர் மூஞ்சி இப்ப அப்படி இல்லை எல்லா ஆபீஸ்லயும் லேடிஸ் வந்துட்டாங்க ஆம்பளைங்க எல்லாம் பக்காவா போறேன் நான் வந்து டைமுக்கு போவேன் சார் மூணு வருஷம் தொடர்ந்து அட்டண்டன்ஸ் அவார்டு வாங்கிருக்கேன் ஒரு நாள் லீவு போட்டது இல்லை இதெல்லாம் இதெல்லாம் இந்த இந்த ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வர வளர்ச்சி தான் இல்லையா இவங்க ஒன்று ஒரு இது காமிச்சாங்க அப்படியே விட்டாங்க அப்போலாம் வெறும் கடிதம் கம்யூனிகேஷனே வெறும் கடிதம் கடிதம் வெறும் கடிதம் நிறைய பேருக்கு படிப்பு வராது வேற படிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது பெருசுங்கெல்லாம் கை லெட்டர் கையில் வச்சுன்னு யாராவது படிக்க வந்தால் அவங்க கிட்ட கொடுப்பாங்க அவன் வீட்டு விஷயம்லாம் தெரிஞ்சுன்னு போயிடுவான் சரியா அதை பார்த்து பதினஞ்சு வருஷம் போஸ்ட் கார்டு பார்த்துக்கிட்டீங்கன்னா அதை எழுதுவாங்க சார் அது ராஜராஜ சோழன் காலத்துல கல்வெட்டு எழுதுற மாதிரி இருக்கும் ஒரு கண்ணும் தெரியாது மொத்த கதையும் அந்த அதிர்யா அப்பி இருக்கும் இங்கு ஒழுவி ஒன்றும் புரியாது இல்ல ஆளுமைக்கு இது வந்து ஆசீர்வாதம் மட்டும் பெருசா இருக்கும் அப்புறம் எல்லா சின்னதாயமும் வரும் இப்ப அப்படி இல்ல இப்ப அப்படி இல்ல சூப்பராயிடுச்சு நமக்கு பிறந்த நாளைக்கு யாருங்க வாழ்த்து சொல்லுவாங்க சாதாரணமா அப்பா அம்மா ஒய்ஃபு குழந்தைங்க இப்ப அப்படி இல்லைங்க குட் மார்னிங்க அறுபது பேர் சொல்றாங்க ஆறு மணிக்கு அட்வைஸ் பண்ணி விடுறான் சார் எனக்கு நாளை என்பது நிச்சயமில்லை இல்லை இன்றே சிரித்து விடு அப்படின்றான் இந்த அட்வைஸ்ல யாராவது கேட்டாங்களா இந்த பெருமாள் படத்தை பதினைஞ்சு பேருக்கு அனுப்பு லாபம் வரும் எவ்வளவு வழி காட்டுறாரு சார் என் பிறந்த நாளுக்கு நூறு பேர் வாழ்த்து சொல்றான் சார் நூத்தி ஐம்பது பேர் வாழ்த்து சொல்றான் பேஸ்புக்ல போனா வாழ்த்து மழைதான் உங்களுக்கு கொடுக்குறதுன்னா அது கொடுக்குறதுன்னா நமக்கே ஒரு மோட்டிவேஷன் சார் இது அதில் தப்புன்னு சொல்லவே முடியாது பெற்ற அப்பதான் பாருங்க இருக்கும் சார் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த காலத்தில் வெறும் ஜனங்கள் ஆறுதல் மட்டும்தான் தருவாங்க இல்ல வெறும் ஆறுதல் நமக்கே ஏதாவது பிரச்சனை ராமன் பஞ்சபாண்டவர் படாத பாடா அவங்க காட்டுக்கு போலயா ராமர் காட்டுக்கு போலியா அதாவது இவங்க தான் வழி அமைச்ச மாதிரி இப்போ அப்படி இல்லை சார் இப்ப விஞ்ஞானம் நடந்துருச்சு சைக்காலஜி அதுன்றான் இதுதான் தற்கொலைக்கு முயன்றவர்களுக்கு அவங்க கன்சல்டேஷன் பண்ணி கவுன்சிலிங் பண்ணி குணப்படுத்துறாங்க அப்ப எவ்வளவு முன்னேற்றம் பாருங்க வாழ்க்கையில ஓரமா போகணும்னு கூட்டிட்டு வராங்க ஒரு காலத்துல வந்து எல்லா தனித்தனி வீடா இருந்தது அது என்னங்க நம்ம வீட்டுக்குள்ள இருப்போம் அவ்வளோதான் இப்போ அப்படி இல்ல பிளாட் சிஸ்டம் வந்துச்சு ஆயிரம் சொல்லுங்க சார் ஒரு மிகப்பெரிய ஒற்றுமைக்கான சின்னவங்க பிளாட் எல்லாம் எதிர் வீட்டுல யாருக்கா தெரியாது கிறிஸ்டீனு முஸ்லீம் எல்லாரும் ஒன்றா இருக்கும் ஒரு சமத்துவம் இருக்குது ஃப்ளாட்டில் எல்லாரும் அங்கிள் கூப்பிட்டு எவ்வளோ வசதி எங்கள் எங்கள் எல்லாம் தீபாவளி எல்லாேருக்கும் வர தீபாவளி கிடையாது எங்கள் செக்ரட்டரி என்னைக்கு தீபாவளி சொல்கிறதா அப்படி தான் கொண்டாடுவோம் ஆமாங்க வச்சுக்கலாம் அடங்கிட்டுவோம் ஏன்னா எல்லாரும் ஒன்றா வரணும் எல்லாரும் பட்டாசு வெடிக்கணும் எது எல்லாம் வேற ஜெயினாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அதெல்லாம் ஒரு நன்மை நிறைய மாறிடுச்சு சார் ஒரு காலத்தில் டூர்னா எதுமா எனக்கு தெரிஞ்ச டூர் திருப்பதி தாங்க எங்க அம்மா ஆனுவல் லீவ் விட்டா திருப்பதி கூட்டி போய் மொட்டாட்சி வச்சிருக்காங்க வேண்டதெல்லாம் இல்லையோ தெரியாது என்னன்னா முடிவெற்ற செலவு கம்மி அது அப்படியே இருந்துட்டு ஸ்கூல் போகும்போது ரெடி ஆகிடும் எங்க அம்மா வேண்டிங்கனாலே என்ன வேண்டால எங்க அப்பாவுக்கு மொட்டாடிக்கிறோம் தான் வேண்டிப்பாங்க எனக்கு தெரிஞ்சு எங்க அப்பா எப்ப பாரு மொட்டை தள்ளியோட தான் இருந்தாரு ஒரு வாட்டி அப்பா கட்சிட்டு எனக்கு அடிச்சுட்டாங்க நான் எங்க அப்பா கிட்ட கேட்டேன் எப்பவே அம்மா உனக்கு தானே அடிக்கலாம் எனக்கே அடிச்சதுன்னு எஸ் அப்பா எனக்கு அப்புறம் எல்லாம் நீ தானடா அப்படின்னா ஏதோ மூணு கோடி ரூபா சொத்து வச்சுட்டு போற மாதிரி இல்ல எல்லாம் மாறி போச்சுங்க இப்பதான் சார் உண்மையிலேங்க ஒரு முறை வட இந்தியா கூட்டி போனார் சார் எங்க அப்பா அப்ப நம்ம டீன் ஏஜ்ல இருக்கோம் ஷாஜகான் அப்படின்னாலே எனக்கு வில வில ஆயிடும் மும்தாஜ் ஆனா அடைய வில வில காலம் பசங்கங்கள் வாழ்த்தும் போது அந்த காலம் ஆ டெல்லிக்கு கூட்டி போய் இந்த பத்ரிநாத் கேரிநாத் என்ன நான் அப்பா டெல்லி பக்கத்தில் தானே தாஜ்மஹால் பா சமாதியை போய் பார்த்து அவருக்கு அது சமாதின்ன்றாரு அப்போ எதிர்த்து பேசவும் முடியாது இப்ப அப்படி இல்லைங்க டூருக்கு காசுல என்ன கூட பரவாயில்ல சார் அதுக்கும் பேங்கில் கடன் தரலாம் இஎம்ஐ கட்டலாம் டூருக்கு போயிடலாம் அதுக்கும் கடன் வசதி இருக்கு என்ன ஒன்னு சார் ஒரு காலத்தில் கடன் வாங்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா ஷூரிட்டி இட்டுன்னு நமக்கு எவனும் வர மாட்டான் ஷூரிட்டி இப்ப அப்படி இல்லைங்க டெய்லி ஒரு ரெண்டு பேங்காவது ஃபோன் பண்றான் கடை வாங்கிக்கோ கடை வாங்கிக்கோ கடை வாங்கிக்கோ லட்சத்துல வாங்கினா திருப்பி கொடுக்கணும் கோடியில வாங்கினா துபாய்க்கு வந்துடலாம் நீங்க வச்சு காப்பாத்திருவீங்க பாக்குறோம் எல்லாமே அப்படிதான் சார் பிரச்சனைங்க அப்படிதான் என்னங்க விளையாட்டுல எவ்வளவு மாறுதல் ஆயிடுச்சுங்க ஒரு காலத்துல வெறும் டெஸ்ட் மேட்ச் போர் அஞ்சு நாள் அதுவும் சுனில் கவாஸ்கர் ஆடுறத பார்த்தா தூக்கம் வரும் காலையில ஒன்பது மணிக்கு போகும்போது ஆடினு பாருங்க சாயங்காலம் முடியும் போதும் அப்படியே ஆடினு பாரு ஸ்கோர் அவ்வளோ பார்த்தா அவர் ஸ்கோர் முப்பத்தி ஆறு இருக்கும் நானூத்தி பால் சந்திச்சாருன்னு டாய் அதெல்லாம் போயிடுச்சு இப்போ ஒன் டே ஆயிடுச்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆயிடுச்சு இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க டாஸ் போட்டு எவன் ஜெயிச்சாலும் அவன் ஜெயிச்சான் ஒன்றும் பண்ண முடியாது இன்று நிறைய வசதி இருக்கு சரி அன்று வெறும் ஒரு கட்சி மட்டும் பேசிட்டு போக முடியாதுல்ல அன்று நான் அன்றும் உண்மையா மகிழ்ச்சியான வாழ்க்கை தான் என்ன சார் அன்று தான் கூட்டு கொடுத்தோம் சார் ஒரு தாத்தா வீட்டில் இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு நூலகம் வீட்டில் இருக்கிறது என்று பொருள் ஒரு பாட்டி வீட்டில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு வைத்தியசாலை வீட்டில் இருக்கிறது என்று பொருள் இப்போ அப்படி இல்லை அண்ணன் தம்பி ஒத்துமையிடாரு என் ஃப்ரெண்டு கிரக பிரவேசத்தை கூப்பிட்டாங்க போனேன் கொஞ்சம் நல்லா கட்டியிருந்தோம் ஃபுல் எக்யூப்ட இது வந்து அமெரிக்கா மாதிரி இடத்துல போகும்போது அங்கே பெருமையான மாலங்க காண்பாங்க இவன் அதே மாதிரி கட்டினான் ஒரு இது வச்சுக்கணும் அலெக்ஸா அப்படின்னா டைம் டிவி ஆனாது அலெக்சா அப்படின்னா ஏசி ஆகுது எல்லாம் நான் கேட்டேன் உங்கள் அண்ணன் எங்க அவனை பத்தி பேசுறது எனக்கு பத்தினு வரும் நல்ல நாள் இதுவா வேணாம் என்னடா அவனுக்கு அவங்க அண்ணனுக்கு சண்டையா என்னடா சண்டை அப்படின்னு எங்கள் அம்மாவை யார் வச்சுக்கிறது அதான் நீங்கள் பிளான் பண்ணி ஒரு மாதம் ஒரு மாதம் வச்சு இருக்கணும் அதுதான்ட்டா அவனுக்கு எவ்வளோ பாடுறா ஜனவரி மாசம் அவங்க வீட்டில் இருந்தாங்கடா அம்மா நான் முப்பத்தொன்னாந்தேதி கூட்டி வந்துட்டேன் பிப்ரவரி இருபத்தெட்டு அது போய் விட்டேன் எங்க அண்ணா சொல்றான் ஜனவரி முப்பத்தொன்னு மார்ச் முப்பத்தொன்னு யானு இருபத்தெட்டு நீ யான் அம்மாவை பார்த்துக்கிறான்னு ரெண்டு பேரும் ஒரு படாப்பா போகிறதுக்கு சார் அன்னைக்கு அப்படி இல்லை சார் அம்மானா அதுக்கு ஒரு தனி மரியாதை இருந்தது அப்பாவுக்கு தனி மரியாதை இருந்தது சார் அந்த காலத்துல மாப்பிள்ளையா போன இடத்துல மாமனாரனும் எவ்வளோ மரியாதை கொடுத்தாங்க சார் மாமியாரும் எவ்வளோ மரியாதை கொடுத்தாங்க ஒய்ஃப் எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க கணவனுக்கு இப்போலாம் இல்லவே இல்லை சார் மாமனார் வந்து இல்லை மாப்பிள்ள வந்து மாமனாரை விட இருபது வயசு கம்மியா இருப்பான் இல்ல இல்ல மாமனார் ஐம்பத்தஞ்சுல இருப்பாரு மாப்பிள்ளை இருபத்தஞ்சில இருப்பான் இருபத்தஞ்சு முப்பது வயசு மாப்பிள்ள போனா மாமனார் எழுந்து நிற்பாருங்க அதான் மாப்பிள்ளைக்கு கொடுக்குற மரியாது மாமியார் வந்து மாப்பிள்ளை எதிர்க்கே வராதாம் குரல் மட்டும் சமையல் ரூம்ல இருந்து கேக்குமா மாப்பிள்ள தலகரி பண்ணவா பாயா பண்ணவா குரல் மட்டும் அப்படியே வெளியில வந்தா தூணுக்கு பின்னால நின்று பேசுவான் இப்ப அப்படி இல்லைங்க எங்கள் மாமியார்லாம் தெளிவாக ச சௌகரியமாக சோப்பால் கால் மேலே கால் போட்டு மாப்பிள இந்த ப்ளூ சட்டை நல்லா இல்லை உங்களுக்கு போடாதன்னு சொன்னேன்ல இருந்து என்ன நான் சொன்னால் இல்லாத உங்கள் பொண்ணு தான் எட்டு குத்துதுன்னு அவளுக்கு எப்பவுமே அப்படி தான் யாராவது நல்ல துணி போட்டால் போ ஆகாது அப்படிங்கிறேன் பொண்ணை பற்றி சொல்கிறாங்க ஓய்ஃப் சார் முப்பது வருஷம் முன்னால் சினிமா நல்லா கூட பார்த்து வரும் சார் காலையில் எழுந்து குளிச்சுட்டு கணவன் எழுந்துக்கிறதுக்கு முன்னால் அவன் காலெல்லாம் தொட்டு கும்பிட்டு நடந்திருக்கு நடந்துருக்கு நம்ம அவ்வளவு எதிர்பார்க்கல அவ்வளவு நம்ம எதிர்பார்ப்போம் அவ்வளவு எதிர்பார்க்கல ஆனா ஏழு மணிக்கு என் பையன் காது கிட்ட வந்து ஏழுங்கலன்னா அம்மா காதுல தண்ணி ஊத்த சொன்னாங்கன்னா அதுதான் சார் முப்பது வருஷத்துக்கு முன்னால கணவன் சாப்பிட்ட தட்டுல தான் ஒய்ஃப் சாப்பிடுமா கணவன் இலையில சாப்பிட்டா ஒய்ஃப் அந்த இலையில தான் சாப்பிடும் கணவனோட இலையில அதாவது பரவாயில்ல சார் அந்த மாதிரி வேணாம் சார் நான் சாப்பிட்டுட்டு ரசம் ஊத்துன்றேன் இங்க சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டு போகாதீங்க எல்லாத்தையும் போட்டுட்டு அதை தண்ணி ஊற்றி வைங்க கழுவும் போது ரொம்ப அதாவது அவர் தேய்ச்சிலேயே சாப்பிடலாமா வாடாமா கிடையாது கல்வி நிலையங்கள் எப்படியாச்சு ஒரு காலத்தில் உண்மையிலேயே கல்வி நிலையங்கள் கல்வி நிலையமாக இருந்தது இன்றைக்கு வியாபார ஸ்தலமாக மாறிவிட்டது சார் ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது சார் இப்போ தெருவுக்கு ரெண்டு பிரைவேட் ஸ்கூல் அந்த மனையில் ஒன்று இந்த மனையில் ஒன்று அவனுங்களுக்குள்ள காம்படிஷன் ஒருத்தன் போச்சிருக்கான் சார் அவன் எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்கிறதுக்காக எங்கள் பள்ளியில் ஆயா வசதி உண்டு அதாவது ஆயாவுங்க இருக்காங்களா குழந்தைங்களை பார்த்துப்பாங்களாம் அதை பார்த்துட்டு இந்த ஸ்கூல்காரன் போடுறான் எங்கள் பள்ளியில் ஆயாவுக்கும் வசதி உண்டுன்னு போட்டான் என்ன சொல்கிறான் ஆயாவே நாங்கள் நல்லா காப்பாற்றுவோன்னு எல்லா வீட்லேயும் சமைச்சாங்க ஹோட்டல் கிடையாது எல்லா வீட்லேயும் ஆரோக்கியமாக இருந்தாங்க நம்ம த சார் சொன்ன மாதிரிதான் ஒவ்வொரு விழாவுக்கும் அர்த்தம் இருது அர்த்தம் தெரிஞ்சுது சார் நமக்கெல்லாம் எல்லாம் நம்ம நம்ம என்ன கோயிலில் போய் உபநாசமா கேட்டு தெரிஞ்சிக்கணும் அப்பா சொல்றது அம்மா சொல்றது பாட்டி சொல்றது இப்ப குழந்தைங்களுக்கு எதுமே தெரியல குழந்தைங்களுக்கு எது பண்டிகை எது பூஜைன்னு தெரியல ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு பூஜைக்கும் பண்டிகைக்கும் வித்தியாசம் இருக்கு தீபாவளி என்பது பூஜை பண்டிகை கேதார விரதம் என்பது பூஜை இல்லையா ஒன்று ஆனா ஆனால் தரல பையங்க பட்டாசு வெடிக்க வாங்கிட்டான் தீபாவளிக்கு வெடிக்கலான்னு போகிறான் மழை பெஞ்சுது அவங்க அப்பா எடுத்து வை கார்த்திகைக்கு வெடிக்கலாம் எப்பவுமே அதை சொல்லுவாங்க வெடிக்கிறதுக்கு ஆரம்பிக்க முன்னால எட்டு வை எட்டு வை எட்டு வையுந்தாங்க வெடிக்கா வாங்க இவங்க வாங்கி கொடுத்த கொஞ்சம் பட்டாசுலேயே காலகாலமாக வச்சிருப்பாங்க பையன் நம்ம பண்ணிவிட்டா படங்கள்னு எடுத்து வச்சுட்டாங்க பையனுக்கு பூஜை எது பண்டிகை எதுன்னு தெரியல பையனுக்கு பட்டாசு மலையே கண்ணாக இருக்கும் திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வீட்டில் வீடெல்லாம் கழுவி முடிச்சு சுத்தமாக சமையல் பண்ணிடுது அம்மா பையன் என்னச்சினா பண்டிகை போல இருக்குதுன்னு பட்டாசு வச்சுருவோம் அப்படி ஆக்சுவலாக அன்னைக்கு மாலை மாவுசை ஓய் அப்பா அப்பா பட்டாசு விடு நான் வெடிக்க போறேன் நான் இன்னைக்கு வெடிக்கக்கூடாது நீ தானே சொன்னேன் பண்டிகை இன்னைக்கு பண்டிகை இல்லை வெடிக்கக்கூடாது அப்போ எப்போதான் வெடிக்கிறது அந்த டென்ஷன் இல்லை நான் செத்தா வெடி அப்படின்னா அதுக்கு பையன் சொன்னா அதுக்குள்ளே நம்புறன்பா அப்படின்னா அவன் கவலை அது மட்டும் தான் அப்புறம் தான் தெரிஞ்சது ஏ சில டெத்துக்கு பின்னால பட்டாசு வச்சுன்னு போறானுங்கன்னு எல்லாம் அப்பா சொல்றத நினை வச்சு அர்த்தம் இல்லை சார் ஒரு காலத்தில் குடிக்கிறது தப்பு சார் எண்பதெல்லாம் கூட வந்துச்சு குடிக்கிறதுன்றது தப்பு ஊர்ல ஒத்த ரெண்டு பேர் குடிப்பான் குடிக்கார அப்படின்னு அவன் ஃபேமிலி அந்த குடிகார ஃபேமிலி மட்டும் தான் குடிப்பான் அது கூட எப்படி துண்டு போட்டுன்னு ராத்திரி யாருக்கும் தெரியாம ஊருக்கு வெளியில தென்ன போய் குஷ் வந்துடுவான் அமைதியாக வந்துடுவான் அப்போ மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தாங்க இப்ப பயமா இருக்கு கவர்மெண்ட்டே எம்ஆர்பி போட்டு வித்து டார்கெட் வைக்கிறான் எனக்கு என்ன பயம்னா இதே மாதிரி போனா இன்னும் பத்து வருஷத்துல குடிக்காதவன் மேலாம் கேஸ் போடுவான் பழகி

சார் ஐக்கிய அதிகம் சார் பசங்களுக்கு என்ன படிக்கணும்னு அவன் டிசைட் பண்ணான் சார் நம்ம எண்பதுலாம் நீ எந்த இன்ஜினியர் தவிர நான் அவன் சொல்ல நான் டிசைனர் போறேன்றான் நான் சமையல் கத்துக்க போறேன்றான் இல்ல ஆக எல்லா விதத்திலும் வாழ்க்கையை இதுதாங்க திரும்ப முன்னாள் படிச்சுட்டு வேலை தேடணும் இல்ல நீங்க பிரைவேட் இன்ஸ்டியூஷனை எவ்வளோ திட்டுங்க பரவாயில்ல ஆனால் நீங்கள் மட்டும் நல்லா படிச்சிங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூலேயே பாஸ் பண்ணி பெரிய கம்பெனிக்கு போயிடலாம் அப்போ அப்போ வேலை உத்தரவாதத்துடன் கல்வி அளிக்கப்படுகிறது என்றால் அதை விட மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன இருக்காங்க அன்று இனிமைதான் ஆனால் பரிணாம வளர்ச்சி தத்துவத்தின்படி ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பல்வேறு துறையிலே விஞ்ஞான மாவட்டம் ராகிட்டு ஒரு எதுவாக பல்வேறு துறையிலே இந்த சமூகம் நம்முடைய சமூகம் தனி மனிதன் நம்முடைய தேசம் எல்லாமே மகிழ்ச்சி அடைந்து குடும்பங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறது என்று சொல்லி எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்த திரு கணேசன் அவர்களுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி